ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சுண்டல் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு கடுகு பொரியவும் வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் இது கூட வந்து தக்காளி தக்காளி ஒரு பாதி அளவுக்கு வதங்கி வரவும் அது கூட வந்து நம்ம எட்டு மணி நேரம் ஊற வச்ச சுண்டல், நான் கருப்பு சுண்டல் வெள்ளை சுண்டல் ரெண்டுமே இதே மாதிரி தான் செய்வேன். எட்டு மணி நேரம் ஊற வச்ச சுண்டலை நல்லா கழுவிட்டு சேர்த்து வதக்கி விட்டுட்டு தக்காளி நல்லா மசிய வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், உப்பு, கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடணும். இது கொதிக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம் இந்த மூணையும் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இது கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, நீளமாக நறுக்குன பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன் பச்சை மிளகாயை, அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி போட்டு மூடி விசில் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு சுண்டல் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இந்த சுண்டல் கிரேவியை பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து காலையில் லெமன் ரைஸ் செஞ்சுருந்தேன். அந்த லெமன் ரைஸ்க்கு சைடிஷாக எடுத்துக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். அந்த தோசைக்கு சைடிஷாகவும் கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.